இசை அக்கா சேட்டைகள் Part 2. ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் ஏன் போடுறேன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
கமெண்ட்டை நிறைய பேர் கேட்டாங்கன்னு சொல்ல போறேன்.
அதான் இல்லை, அக்காவோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சிலர் பர்சனல் சேட்டில் வந்து எங்கள்கிட்ட சண்டை போட்டாங்க. அந்த கதரெல்லாம் கேட்க நல்லா இருந்ததா, அதான் இன்னும் கொஞ்சம் கதறட்டுமேன்னு Part 2 ரெடி பண்ணிட்டேன். சும்மா ஒரே ஒரு வீடியோ வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணை நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஒருவேளை ஏதாவது நல்ல கருத்துக்களை கூட அந்த பொண்ணு கன்வே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அக்காவை பற்றி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல எனக்கு நிறைய கண்டென்ட்லாம் சிக்கியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அக்காவுடைய அஞ்சு வருஷம் பழைய வீடியோவில் எவ்வளோ பவ்யமாக சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு தடவை பார்த்துட்டு வாங்களேன்.
இப்போ இந்த டீம் நம்ம எதை சொல்ல வரோங்க, எதை உணர்த்த வரோம் அப்படின்ற ஒரு
ஈக்குவாலிட்டி. இந்த ஈக்குவாலிட்டி எங்களுக்கு இந்த சமுதாயத்தில் வேணும், அவ்வளோதான்.
சமுதாயத்தில் ஈக்குவாலிட்டி, அதாவது சமத்துவம் ஏற்படணுமா, அதைத்தான் அக்காவுடைய டீம் மக்களுக்கு சொல்ல வராங்களாம்.
தங்கமான ஆளுங்க.
அதுக்குள்ளே எந்த முடிவுக்கும் வந்துடாதீங்க. அக்கா சொன்ன அந்த சமத்துவத்தை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறாங்கன்னு இன்னும் நம்ம பார்க்கல இல்லை, அதை ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணிக்கோங்க.
சமத்துவ மதுபான கூடமே, அழகிய மதுச்சாலை கீதமே, டிம்பப்பா.
ஹே இரு, ஏதோ சமத்துவம் கிமத்துவம்னு அக்கா பேசிச்சு, இங்கே வந்து சமத்துவம் மதுபான கூடத்தில் தான் இருக்குன்னு சொல்லி டாஸ்மாக்கை ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கு.
ஒயின் ஷாப்பா? ஆமாங்க. குடிகார பயிலா நீங்க? என்ன குடிகார பையல? குடிகார புறம்போக்குகளா? குடிச்சிட்டு ரோட்ல கிடக்குறவங்களா?
சமத்துவம் மதுபான கூடமேன்னு ஒரு பாட்டு, குடிச்சிட்டு ரோட்டில் ஆடுற மாதிரி ஒரு ரீல்ஸு. இவங்க தான் அந்த சமுதாயத்தில் சமத்துவத்தை ஏற்படுத்த போகிற அந்த சமூக போராளிகள். இந்த சமூக போராளியுடைய சீரிய கருத்துக்கள் இத்தோட நிற்கல. சமுதாயத்தை சரியான பாதையில் கொண்டு போகிறதுக்காக இவங்க தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்களாமா.
எங்களுக்கு இந்த சமுதாயம் வந்து கரெக்டான ஆங்கிளில் போகணும், அதுனா அதுக்கான குரலை தான் நாங்கள் கொடுக்குறோம்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
ஆக்சுவலாக அக்காவுக்கு நான் ஒரு ஹெல்ப் பண்ணலான்னு பார்க்குறேன். ஏன்க்கா இந்த சொசைட்டியில் வெட்டுவேன் குத்துவேன்னு சுற்றுறவனை பூரா பிடிச்சி உள்ளே போட்டுட்டா சொசைட்டி சரியான பாதையில் போகும்ல.
Double idli double idli.
இங்கே ஒரு பீஸு வெட்டுவேன் குத்துவேன் அவன் பொருளை எடுத்து அவன் கழுத்துலேயே வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரீல்ஸ் ஒன்று பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கு. நீ மட்டும் அவங்கள பிடிச்சி போலீஸில் கொடுத்துட்டேன்னு வையேன், சொசைட்டியை சரியான பாதையில் நம்ம கொண்டு போயிடலாம். அது யாருன்னு கொஞ்சம் நீயே பார்த்துட்டு வாயேன்.
கில்லர் பிலிமிங்கிறீங்க, கிங்காங்க காட்டுறாங்க.
நீ தாண்டா அந்த குரங்கு.
நானா? அவன் பொருளைய உருவி அவன் கழுத்துல வச்சான். தாடி ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
அடாடாடாடாடா, என்ன சாங்கு! ஏங்கா முன்னாடி குவார்டரை ப்ரமோட் பண்ண, இப்போ இதை ப்ரமோட் பண்ணுற. இதெல்லாம் பார்க்கும்போது நீ சொசைட்டியை சரியான பாதையில் கொண்டு போகத்தான் ஒர்க் பண்ணுற அப்படின்னு சத்தியமாக நான் நம்புகிறேங்க்கா, சத்தியமாக நான் நம்புகிறேன். அக்கா ஒரு பக்கம் இப்படி பக்கம் பக்கமாக பல்பு வாங்க, அக்காவுடைய சாதனைகளை சொல்லி சப்போர்ட் பண்ண போகிறேன்னு சொல்லி ஒரு தற்குறி தானாக வந்து தலையை கொடுத்துருக்கு.
ஹாய், வணக்கம். உங்க கானா மைக்கேல், கானா மைக்கேல். நான் ஒரு கிறிஸ்டியன்.
சாப்பிடுறா.
biggboss நம்மளா போக முடியுமா?
போக முடியாது. ஆனா அதுலயும் அச்சீவ் பண்ணாங்க ஒரு பெண்மணி. யாரு? Gana isaivani.
ஹேய், யார் யா நீ? பிக் பாஸில் கலந்துக்கிட்டதெல்லாம் பெரிய சாதனைன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க. பூட்டி இருக்க வீட்டில் கேப்பு போட்டு உட்காந்துருக்கும் போதே நினச்சேன் நீ பெரிய புத்திசாலியாக தான் இருப்பேன்னு.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
பிக் பாஸில் கலந்துக்கிட்டதெல்லாம் உங்கள் அக்கா பண்ண பெரிய சாதனை, அதுக்கு நாங்கள் பாராட்டணும். ஆ, அப்படி பார்த்தா எங்கள் வனிதா விஜயகுமார் அக்காவுக்கு பாராட்டு விழாவே நடத்தணும்.
ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
அக்காவுடைய சாதனைகளை சொன்னது பத்தாதுன்னு அக்கா மேலே சிம்பத்தி வேற கிரியேட் பண்ணுறாராமா.
எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பொண்ணு வந்திருக்கு, ஒரு ஏழை வீட்டுல இருந்து.
ஏதோ காலம் மாறி போச்சு, திருப்பி அடிப்பேன் தாடிக்காரன் பேத்தி அப்படின்லாம் பாட்டு பாடினீங்க. இப்போ வந்து ஏழை வீட்டு பொண்ணு, அப்பாவி பொண்ணு, ஒன்றும் தெரியாத பொண்ணுன்னு சொல்லி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
என்ன மாதிரி அனாதை பொண்ணுகளை இந்த சமுதாயம் எப்படி கேவலப்படுத்துன்னு பாத்தீங்க.
அதுவும் நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கு, இதை பத்தி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லி அண்ணன் கொதிக்கிறாரு.
எவ்வளவு நாட்டுல எவ்வளவு அநியாயம் நடக்குதுங்க, அதை போய் கேளுங்க முதல்ல. சூடு சொரணம் இல்லாதவங்க அதை போய் முதல்ல பாருங்க.
நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்கும்போது நீங்க ஏன் சபரிமலையை பத்தி பாடினீங்க? நீங்களே வாயை கொடுத்து எதையாவது புண்ணாக்கிக்கிட்டா நாங்க என்ன பண்றது?
உன்னை யாரு பிரிச்ச, குறுக்க கோடு கிழிச்ச, ரெண்டானே சொந்த நாளாச்சு.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சு.